வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஜெனீவாவில் தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துவதற்கான அந்த தீர்மானம் நிறைவேற்றுவதற்கான களத்தை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த தீர்மானத்திற்கு பெரிய ஆதரவு இருக்கிறது என்பதுதான் தற்பொழுது வரை கிட்டியிருக்கக்கூடிய செய்தி. அதுபோல தமிழ் அரசியலை சார்ந்தவர்கள் அந்த முதன்மையான களத்தில் அவர்கள் தமிழர்களுடைய பிரச்சனைகளை பேசினார்களா என்றால் அதற்கான களம் அமையவில்லை என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஜெனீவாவை நோக்கி தன்னுடைய பயணத்தை எடுத்திருக்கின்றார். ஜெனீவாவை நோக்கி வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய பயணத்தை எடுத்திருக்கிறார் என்கின்ற பொழுதே மக்களிடம் ஒரு எதிர்பார்ப்பு ஆரம்பித்திருக்கின்றன. கண்டிப்பாக மக்கள் சார்ந்த களங்களை எடுத்துக்கொண்டு ஜெனீவாவில் நமக்கான ஒரு கருத்தை அழுத்தமாக பதிவிடுவதற்கான ஒரு முயற்சிகளை வைத்தியர் அர்ஜுனா எடுப்பார் என்ற நம்பிக்கை மக்கள் மன்றத்திலே இருக்கிறது. 15 ஆண்டுகளுக்கு பின்பு வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய சகோதரர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதை அவருடைய பயண காணொளி மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகின்றன. அவர் செல்கின்ற ஒவ்வொரு இடங்களிலும் அது சார்ந்த பதிவுகளை அவர் தன்னுடைய காணொலிகளாக மக்களுக்கு தன்னுடைய செய்திகளை அவர் வெளியே அதை பதிவு செய்து கொண்டிருக்கின்றார். அப்படி பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் பிரான்ஸ் நாட்டிற்கு அவர் சென்றிருக்கக்கூடிய விடயமும் அவருடைய சகோதரர் அவரை அழைத்து கொண்டு செல்லக்கூடிய காட்சிகளையும் அவர் பதிவிட்டிருக்கிறார். 15 வருடத்திற்கு பின்பு நாங்கள் சந்திக்கிறோம் என்ற கருத்தை அவர் பதிவிட்டு அதிலே தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதுபோல என்னுடைய அண்ணனையும் 15 வருடம் கழித்து நான் சந்திக்கப் போகிறேன் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியையும் அவர் அங்கு பதிவு செய்திருக்கிறார். இங்கு ஒரு விடயத்தை இந்த நேரத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகளை மையப்படுத்தி பல விடயங்களை நாம் காணொலிகளாக வெளியிட்டு கொண்டு இருக்கின்றோம். அந்த காணொலிகளை மையப்படுத்தி பல நேரங்களில் நாம் வெளியிடக்கூடிய செய்திகளில் ஏதாவது முரண்பாடான செய்திகள் இருக்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய சகோதரர் நம்மளுக்கு தொலைபேசியிலே வருவார். தொலைபேசியிலே வந்து நீங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த செய்தியில் சில பிழைகள் இருக்கிறது, அதை மாற்றி வெளியிடுங்கள் அல்லது அந்த கருத்துக்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் என்று எடுத்து வைப்பார். அப்படி அவருடைய அந்த தேடல் அல்லது அவர் தன்னுடைய சகோதரரை மையப்படுத்தி வெளியாகக்கூடிய செய்திகள் நேர்மையானதாக இருக்க வேண்டும் என்பதை விட தமிழ் மக்களுக்கான களங்கள் ஒரு நேர்மையான கோணத்தில் பயணிக்க வேண்டும். இதுவரை எங்களுடைய மக்கள் இன்னல்களை சந்தித்து சந்தித்து வாழ்க்கையை வெறுத்து போயிருக்கிறார்கள். அவர்களுக்கான விடிவு என்பதை மையப்படுத்திய களத்தை தான் எங்களுடைய சகோதரர் எடுத்துக்கொண்டிருக்கின்றார். எனவே அந்த அவர் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய களம் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதில் அவர்களுடைய, அதை வைத்தியர் அர்ஜுனாவுடைய சகோதரர் எடுத்திருக்கக்கூடிய அந்த முயற்சிகள் உண்மையிலே வியப்பானதாக இருந்திருக்கிறது. பல நேரங்களில் நம்மை தொடர்பு கொண்டு அவர் பேசியிருக்கக்கூடிய களம் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரமாகத்தான் அதை பார்க்க முடிகின்றது. இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பிரான்சுக்கு சென்றிருக்கின்றார். அப்படி சென்றிருக்கக்கூடிய சூழலில் அவர் பல விடயங்களை குறித்து அங்கு பதிவு செய்கிறார். அப்படி பதிவு செய்கின்ற பொழுது அது பதிவு செய்வதற்கு சில சிக்கல்களும் ஏற்படுகின்றன. ஆனாலும் தான் எடுத்த கருத்தை பதிவிட வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார் வைத்தியர் என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அவர் தெளிவு செய்திருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், ஐநா மன்றத்தில் பிரதான அமர்வில் தமிழர்கள் விடயத்தை குறித்து பேசுவதற்கு யாரும் இல்லை, இதுவரை யாரும் பேசவில்லை. ஆனால் ஐநா மன்றத்தின் சார்பில் சில அதாவது அந்த பிரதான அமர்வு இல்லாமல் வேறு சில அமர்வுகள் இருக்கின்றன. அந்த அமர்வுகளில்தான் தமிழர் பிரச்சனையை குறித்து நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்னும் மற்றவர்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு இருக்கின்றார்கள். என்னை பொறுத்த மட்டில் நான் ஐநா மன்றத்திற்கு செல்வதற்கான முயற்சி எடுத்தது இந்த பிரதான அமர்வில் நாம் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்க வேண்டும் என்பதுதான் நிலைப்பாடு. வருகின்ற அக்டோபர் 8ஆம் தேதியோடு இந்த அமர்வு முடியப் போகிறது. எனவே அதற்கு முன்பு நம்மளுடைய கருத்துக்களை, அதாவது தமிழ் மக்களுடைய உள்ள கிடைக்கைகளை எடுத்துக்கொண்டு வைக்கக்கூடிய களத்தை நான் அதை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில்தான் என்னுடைய பயணத்தை நான் வரையறுத்திருக்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய காணொலிகளை நாம் பார்க்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகளை மையப்படுத்தி பலர் விமர்சனங்கள் கொடுத்து கொண்டிருந்தாலும் அந்த மனிதர் தன்னுடைய செயல்பாடுகளை எப்பொழுதுமே ஒரு தெளிவான கோணத்தில் வைத்து கொண்டு பயணிக்கிறார் என்கின்ற விடயத்தை நாம் இங்கு உன்னிப்பாக பார்க்க வேண்டியது இருக்கின்றது. அதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. பல கட்டங்களில் இன்று நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா எந்திரித்து பேசுகிறார் என்கின்ற பொழுது அந்த பிரச்சனைக்கான தீர்வு வருகிறது அல்லது அந்த பிரச்சனையை குறித்த செய்திகளுக்கு ஒரு முதன்மை கொடுக்கப்படுகிறது. இது நாம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விடயம். இன்று அரசு அறிவித்திருக்கின்றது, வடக்கு கிழக்கு பகுதியில் சுமார் 2 லட்சம் காணிகள் நாங்கள் மக்களிடம் திருப்பி கொடுக்கிறோம். 2 லட்சம் ஏக்கர் காணிகளை மக்களிடம் நாங்கள் திருப்பி கொடுக்க தயாராகிவிட்டோம் என்ற ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். அப்படி என்றால் தமிழ் மக்களிடமிருந்து எவ்வளவு காணிகளை இந்த அரசாங்கங்கள் கையகப்படுத்தி இருக்கிறது என்கின்ற அதிர்ச்சி தகவல்கள் வருகின்றன.
இவைகளை மையப்படுத்தியெல்லாம் வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் குமுறி இருக்கிறார், கத்தி பேசி இருக்கிறார், சண்டை போட்டிருக்கிறார். இவைகளையெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது தமிழர் பிரச்சனையை மையப்படுத்தி ஒருவர் அதற்கான தன்னுடைய நேரத்தை செலவு செய்து அதற்கான களத்தில் நிற்கிறார் என்பது சற்று வியந்து பார்க்கக்கூடிய ஒன்றுதான். தற்பொழுது ஜெனீவாவிற்கு வைத்தியர் அர்ஜுனா செல்கிறார் என்கின்ற விடயம் பரபரப்பாக பேசப்பட்ட மறு நிமிடமே பல ஊடகத் தோழர்கள் எதிர்பார்க்கிறார்கள். வைத்தியர் அர்ஜுனா என்ன பேசப் போகிறார் என்பதை மையப்படுத்திய எதிர்பார்ப்பு பல ஊடகத் தோழர்களிடம் இப்பொழுதே அது அவர்களுடைய மனதிலே ஏற்பட்டிருக்கிறது. அதை அவர்களுடைய பதிவுகள் மூலம் நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. அப்படி என்றால் ஒரு தெளிவான கருத்துக்களை தெளிவான இடத்தில் எடுத்து வைப்பதற்கு ஒரு தெளிவான சிந்தனை உள்ள ஒரு மனிதர் தேவைப்படுகிறார். அந்த தெளிவான சிந்தனை உள்ள மனிதராக வைத்தியர் அர்ஜுனா இருக்கிறார் என்பதுதான் நாம் இப்பொழுது உணர வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. ஐநா மன்றத்திற்கு வைத்தியர் அர்ஜுனா போய் என்ன பேசப் போகிறார் என்கின்ற விடயம் குறித்து நமக்கு தெரியாது. இதுவரை அவர் என்ன பேச தயாராகி கொண்டு இருக்கிறார் என்கின்ற கருத்துக்களை அவர் வெளியிடவில்லை. ஆனால் அவர் பேச இருக்கக்கூடிய அந்த விடயங்கள் அதிர்வலைகளை ஏற்படுத்தலாம் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. காரணம், பல ஆதாரங்களோடு வைத்தியர் அர்ஜுனா சென்று கொண்டு இருக்கிறார் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல். எனவே அந்த ஆதாரங்களை அவர் எடுத்து வைக்கின்ற பொழுது அது பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அல்லது அதை சமர்ப்பிப்பதற்கான ஒரு களம் கிடைக்காத சூழல் கூட வைத்தியர் அர்ஜுனா அதை எப்படியாவது கொண்டு போய் சேர்த்து விடுவார் என்கின்ற நம்பிக்கையும் இருக்கிறது. அதுபோல மற்றவர்களைப் போல பயந்து கருத்துக்களை வைத்தியர் அர்ஜுனா பதிவிடாமல் மிக தெளிவாக பதிவிடுவார் என்பதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. தற்பொழுது ஐநா மன்றத்தில் தாக்கல் செய்யப்பட இருக்கக்கூடிய அந்த தீர்மானம் இலங்கை ஆட்சியாளர்களுக்கு பெரும் சிக்கலாக இருக்கும் என்கின்ற கருத்துகள் வருகின்றன. இந்த நேரத்தில் வைத்தியர் அர்ஜுனா பயணமும் நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. காத்திருப்போம். இன்னும் பல தேடல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.